சிவனை கல்லுன்னு சொல்றியா?
யார் நீ?
போறாங்க. ஸோ welcome ma'am. படத்தை பத்தி.
எங்க 3BHK குடும்ப விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ், மீடியா, ரவி சார் உங்களுக்கும், இங்க வந்திருக்கும் எல்லா directors, team of budding directors, very எல்லாருக்கும், என் கூட நடிச்ச எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரனின் அன்பான வணக்கம். ஒரு அருமையான படம் 3BHK, feel good film, நல்ல பாசிட்டிவ் ஃபிலிம். அருமையான ஒரு தயாரிப்பாளர் அருண் விஸ்வா சார், சாந்தி டாக்கிஸ். மாவீரன் படம் பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்ததும் சில நாட்கள் அப்புறம் திடீர்னு ஒரு கால் வருது அதே கம்பெனியிலிருந்து எனக்கு ஒரு கதை சொல்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன், ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஸ்ரீ கணேஷ் வந்து கதை சொல்லும்போது ரொம்ப அருமையா கதை சொன்னாரு. Is a very nice director, very sweet director. அவர் கூட ஒர்க் பண்றதுன்னா அவருக்கு என்ன அவர் நினைக்கிறாரோ அதை அவருக்கு அவர் எடுக்கணும். அது வந்து அவர் கன்சீவ் என்ன பண்றாரோ, என்னதான் இருந்தாலும் அது அவளோட குழந்தை. It's his baby. So he has tried his best to bring his baby as beautiful as possible. ரொம்ப அழகா வந்திருக்குது இந்த படம். ரொம்ப வருஷங்கள் கழிச்சிட்டு நான் மறுபடியும் சரத் சார் கூட ஒர்க் பண்றேன். நாங்க ஒர்க் பண்ண எல்லா படங்களும் பெரிய வெற்றியா இருக்குது. குறிப்பா சூரியவம்சம் படம் இன்னும் எல்லாரோட மனசுல வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு இடம் பிடிச்சி இன்னும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நல்ல குடும்ப படமா வரப்போது எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். சித்தார்த் பாய்ஸ் படத்திலிருந்து என்னோட தம்பி நகுல் கூட வந்தவன் சித்தார்த், அப்பலிருந்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
சித்தார்த்னா என்ன சொல்றது, he is everywhere. You can see him <laughs> full of talent, full of energy. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு செட்டில் வந்து கரெக்டாக வேலை நடக்குதா, எல்லாரும் வேலை கரெக்டாக பண்ணுறாங்களா, டைம்க்கு ஷார்ட் எடுக்கிறாங்களா, ஏதாவது லேட் ஆகுதா, எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடிய, அதே மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஸ்வீட்டான, எப்போவுமே ஒரு செட்டை ரொம்ப ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கிற ஒரு சித்தார்த் தான். ஜாலியாக பேசிட்டு ரொம்ப it was nice working with Siddharth, really very nice. I had a lovely time working with you. எப்போவுமே நான் நினச்சிருக்கேன் சித்தார்த் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஸோ it has come இந்த ட்ரூவாக இருக்குது. Thank you so much for being such a cute and nice co-star. Wishing you all the best. You are very talented, so there is no stopping for you. நீங்கள் ஸ்கிரிப்ட்ஸ் கூட அழகாக சூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்ணுறீங்க. அதனால எப்போவுமே உங்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது சினிமாவில், எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பீங்க. Next is Chaitra and Meetha. First வந்ததுலேருந்து எனக்கு பயங்கர ஸ்வீட்டாக welcome பண்ணி ரெண்டு பேரும் ஏதோ நான் பல வருஷம் தெரிஞ்ச மாதிரியே பிஹேவ் பண்ணாங்க. என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம், பேசுவோம். It was ஒரு ஃபேமிலி போல் ஆயிட்டோம். It was very beautiful, ரொம்ப நல்லா இருந்தது. So wishing you both all the best. இன்னுக்கு நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், நிறைய நீங்கள் வந்து அழகான கதாபாத்திரங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கணும். Okay, and you're going to do it because you are amazing actresses, both of you, and very simple, very down to earth. So there is always a place for you. இன்னைக்கு விழாவோட நாயகன் நம்ம music director Amrit. Welcome Amrit. You are going to shine and you're going to do lots and lots of films. So this is just the starting. இன்னும் பெரிய ஜேர்னி இருக்குது உங்களுக்கு. Wishing you all the best. Sarath sir, always sweet, very calm, ரொம்ப நல்லா இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ரொம்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல இந்த ஃபில்மும் எந்த மாற்றமும் தெரியல, ஏதோ நம்ம அப்போ ஒர்க் பண்ண மாதிரியே இப்போ கூட ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிக்கேட்டட், ஒரு ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர் சொன்னா சரத் சார். எந்த கதாபாத்திரமும் கொடுத்தாலும் மோல்ட் ஆகி ரொம்ப அழகா அதுக்குள்ள அவர் போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆக்டர் வாசுதேவனா நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த கம்பெனியோட பேரே எனக்கு கொடுத்து சாந்தின்னு வச்ச சாந்தி டாக்கிஸ்க்கு நன்றி. விஸ்வா சார், உங்க அம்மாவோட பேர் எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காது. Thank you so much.
எங்க ப்ரொடியூசரோட மிஸ்ஸஸ்க்கு நன்றி சொல்லணும். Such a sweet person. ஒரு பெரிய பலம் விஸ்வா அருண் சருக்கு. எப்பவுமே எல்லாத்துலயும் கூடவே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு thanks. Camera department, cameraman DK, everybody இந்த கேமரா எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர், எவ்ரிபடி. நல்ல ப்ரொடியூசர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர், எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நல்ல ப்ரொடியூசர், ஸ்வீட்டான ஜென்டில் ப்ரொடியூசர்னு சொன்னால் I think Arun, you are very very sweet, very gentle, very pious. பூஜையில இருந்து பார்க்குறேன், ரொம்ப மரியாதையோட, ரொம்ப he very nicely this whole team has taken care of all of us. அது ரொம்ப முக்கியமானது. Production Ashraf sir, production manager Ashraf சருக்கு ரொம்ப thanks. Dates கொடுப்பாரு, கேன்சல் பண்ணுவார், மறுபடியும் டேட்ஸ் கொடுப்பாரு, கேன்சல். அவர் மூணாவது டேட் கொடுத்தாதான் நான் அதை சீரியஸ்லியே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். நம்ம என்ன சொன்னாலும் ரொம்ப அழகாக கேட்டுட்டு அழகாக அதை பற்றி டேட்ஸே மாற்றி ரொம்ப ரொம்ப வெரி ஸ்வீட்டாக அந்த அதெல்லாம் நம்ம கூட பிஹேவியர்ஸ் அவ்வளோ நல்ல managers, EP, Sibi, everybody. Then I would also like to give a special thanks to my assistant Maha. Maha, நில்லுங்க. மஹா, மஹா என்னோட assistant Maha. Yes, we should thank her because சாயங்காலம் ஆனா she used to make poha. போஹானா அவல், அவல்னா அவல் உப்மா. அவல் உப்மா பண்ணக்கூடிய மகாக்கு நம்ம இந்த மேடையில I like to thank Maha for making it. எல்லாருக்கும் அவல் உப்புமா கொடுத்து, சரத் சருக்கு அவல் உப்புமா ரொம்ப பிடிக்கும், நமக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால ஈவினிங்ல ஒரு ஸ்நாக்ஸ்னா 3-4 மணிக்கு மகா போய் நல்ல ஒரு அவல் உப்புமா கொடுத்து எல்லாரும் ரெடி பண்ணி டெய்லி நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ மகா ரொம்ப thanks. <laughs> யா, ஸோ நல்ல ஜேர்னி, இது ஒரு நல்ல படம். மீடியா, ப்ரெஸ், ஒரு வீடு 3 BHKனா நேச்சுரலி ஒரு வீடு சம்பந்தப்பட்ட படம். ஆனா அந்த வீடு எப்போ ஒரு வீடு ஆகும்? அதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு குடும்பம் உள்ள இருந்தா மட்டும்தான் அது ஒரு வீடு. இல்லைன்னா அது ஒரு சாதாரண ஒரு கட்டடம் இல்லையா? ஒரு நாலு செவரு என்ன, அந்த நாலு செவத்துக்குள்ள யார் இருக்காங்களோ அதுதான் ஒரு குடும்பம்ங்கிறது. அந்த ஒரு அருமையான ஒரு குடும்பம், ஒரு அழகான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோட கதை நீங்க பாத்தீங்கன்னா, every ordinary family has an extraordinary story. அதுதான் அதோட தலைப்பு. எல்லாரும் நம்ம ஆர்டினரி தான், ஆனா நம்ம எல்லாருக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான ஒரு கதைகள் இருக்குது, ஒரு லைஃப் இருக்குது, ஒரு பாஸ்ட் இருக்குது, ப்ரெசன்ட் இருக்குது, அண்ட் பார்க்க போற ஃபியூச்சர் இருக்குது. ஸோ ஒரு வீடே ஒரு கேரக்டர் தான். அந்த வீடே ஒரு லிவிங் ஃபீலிங்ஸ் உள்ள ஒரு விஷயம்தான். நமக்கு மட்டும் ஃபீலிங்ஸ் இல்லை, நம்ம இருக்கிற அந்த நாலு செவருக்குள்ள எவ்வளோ வைப்ரேஷனும் எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும் நம்ம நினைக்கணும். ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் 3 BHK. So எல்லாரும் இந்த 3 BHK பாருங்க. Please watch it in theatres and please give us all your love and your blessings. இது ஒரு பெரிய வெற்றி படம் ஆக்கணும். நாங்கள் அதை வந்து நல்லா நம்பிட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. Thank you so much.
Thank you, thank you so much ma'am. இது வரைக்கும் உங்க பேரை சொன்னா இட்லி உப்புமா தான் எங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் அவல் உப்புமாவும் பயங்கரமா பாப்புலர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ நல்ல நல்ல கேரக்டர்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க அக்ராஸ் the language. So இதுல சாந்தின்ற கேரக்டர் வந்து லைஃப் லாங் உங்களுக்கும் ரொம்ப முக்கியமான கேரக்டரா இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ எங்களுக்கும் பயங்கர டேக் அவேவா இருக்குன்றது புரிஞ்சுக்க முடிஞ்சது ma'am. Thank you so much ma'am. Wish all the best and congratulations ma'am. Thank you, thank you.
And மேடையில் அவ்வளோ நல்ல டைரக்டர்ஸ் வந்து நம்ம டைரக்டர் ஸ்ரீக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப thanks. It was so nice. எல்லாரையும் இங்க பார்க்கும்போது எல்லாரும் வெற்றி பட டைரக்டர்ஸ் வேற, எல்லாரும் நம்ம ஸ்ரீக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது ஒரு புத்துணர்ச்சியும் அண்ட் எவ்வளோ உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்னு என்னால் அதை நினச்சி ஃபீல் பண்ண முடியும். So you have very good friends Sri. So you are going to, நீங்கள் ஜெயிப்பீங்க கண்டிப்பாக, ஜெயிக்கணும்.
ஜெயிச்சிட்டாரு ma'am.
ஜெயிச்சிட்டீங்க. Thank you, thank you.
Thank you ma'am, thank you so much ma'am. Thank you, thank you so much ma'am. So அடுத்ததா மேம் சொன்ன மாதிரி இந்த விழாவுடைய நாயகன் மியூசிக் டைரக்டர் அம்ரித் ராம்நாத் அவர்கள். ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர் நம்ம ஊர்ல அறிமுகமாகும் போது ஒரு பயங்கரமான வைப்ரேஷன் இருக்கும். அது இசைஞானி அவர்களுடைய அறிமுக படத்துல இருந்து சொல்லலாம். எவ்வளவோ பேர் வந்து இன்னைக்கு பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்க ஓவர் the years. So அவங்களோட டெபியூ ப்ராஜெக்ட்ஸ் நடக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அப்படி.